ဒီလိုပဲတူလိုပဲဆက်နေရတယ် இன்று சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான சிவராத்திரி நன்னாள் உலகம் முழுவதும் வாழுகின்ற சைவ மக்கள் ஹயபக்தியோடு சிவனை நினைந்து வணங்குகின்ற புண்ணிய நாள் ஈழத் திருநாட்டிலும் பாடல் பெற்ற தலங்களிலும் யாழ்ப்பாணம் நாவர்கொழி திருவாசக அரண்மனையில் மிகச்சிறப்பாக சிவராத்திரி விழா நடைபெறுகிறது இப்பொழுது திருவாசக அரண்மனையில் நின்று பேசுகிறோம் நூற்றி எட்டு சிவலிங்க பெருமானுக்கு பக்தர்கள் தங்களுடைய கைகளினால் அதிகாலை தொடக்கம் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இங்கே திருவாசக அரங்கத்திலே திருவாசகம் இசைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தருமபுரி ஆதீனத்தின் ஏற்பாட்டில் திருமுறை பன்னிசை வகுப்பு ஆரம்பமாகி அரங்கத்திலே திருமுறை இசைக்கப்படுகிறது இருந்து ஒரே பக்தர்கள் இங்கே வந்து சிவலிங்க பெருமானுக்கு தங்கள் கைகளினால் அபிஷேகம் செய்கிறார்கள் திருவாசகம் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பாடலும் கருங்கல்லிலே இங்கே கையால் ஒளிகொண்டு செதுக்கப்பட்டிருக்கிறது உலகத்தில் காண முடியாத சிறப்பு யாழ்ப்பாணத்து நாவற்குழி சிவபூமி திரிவாச அரண்மனையில் சிறப்பு பெற்றிருக்கிறது இந்த ஆலயம் ஆரம்பமாகி எட்டு ஆண்டுகள் தான் பூர்த்தி அடைந்திருக்கிறது ஆனால் பெருந்திரளான பக்தர்கள் இங்கே வழிபாடு செய்ய வருகிறார்கள் இரவு லிங்கோட்பவ காலம் பன்னிரண்டு மணிக்கு ஏராளமான பக்தர்களை இங்கே எதிர்பார்க்கிறோம் அந்த வழிபாட்டுக்காக காத்திருக்கிறார்கள் இங்கே இது அற்புத காட்சியை கண்டுகொண்டிருக்கிறோம் திருக்கேதி சேரத்திலும் திருக்கோணை இன்றைக்கு கீரிமலை நவுலேஸ்வர பெருமானுடைய தேர் திருவிழா அங்கேயும் வேறு சைவ ஆலயங்கள் தோறும் இன்றைக்கு ஈழத்திருநாட்டிலே சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆறறிவார்ந்த அண்ணலின் பெருமை ஆறறிவாரந்த அகலமு நிகழமும் பேரறியா பெரிஞ்சுடரொன்று அதன் வேரறியாமையை விளம்புகின்றேன் என்று திருமூலர் திருமந்திரத்திலே சொன்னது போல சிவபெருமானுடைய ஆற்றலும் பேரருளும் சொல்லில் வடிக்க முடியாது அதை நாம் உணர்கிறோம் இந்தியாவிலே எண்ணிறைந்த திருத்தலங்கள் உலகத்தினுடைய பல பாகங்களிலும் இன்றைக்கு சிவ இருக்கின்றது சிவபெருமான் என்றாலே உலகம் ஒரு உயர்ந்த மதிப்பு கொடுக்கிறது சிவ சிவ என்றிட தீவினை மாளும் என்று சொல்லுவார்கள் அன்பும் சிவமும் ரெண்டல்ல என்பார் திருமூலர் எனவே அன்பே வடிவமான சிவப்பர் பொருளை நீள நினைந்து ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் நித்திரை விழித்து இந்த நல் நாளிலே வடிவத்திலே சிவனை தரிசிப்பது நாம் அறிந்த ஒன்று அதற்காக பக்தர்கள் காத்திருக்கிறார்கள்